அஸ்ஸலாமு அலைக்கும். Hi, welcome to A N allrounder Princess. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் நடந்த ஒரு சில விஷயங்களை வந்து கொலாப் பண்ணி இந்த வீடியோவில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது என் பொண்ணோட நாற்பது அன்றைக்கி என்ன நடந்துச்சு, என் அண்ணன் பொண்ணு பர்த்டே அன்றைக்கி என்ன நடந்துச்சு, அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பற்றின சின்ன இன்ட்ரோவோட வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம கிட்ட வந்து ஃப்ரீ மெஹந்தி கிளாஸ் இருக்கு. ஃப்ரீ மெஹந்தி கிளாஸ்ல வித் சர்டிஃபிகேட்டோட நம்ம வந்து நடத்திட்டு இருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்கா எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். மெஹந்தி எப்படி போடணும், எப்படி போடக்கூடாது. இது மட்டும் இல்லாம நீங்க ஃப்ரீ கிளாஸ் வேணாம், எங்களுக்கு வந்து ஏ டு Z எல்லாமே கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபுல் கிளாஸ், அதாவது ஏ டு Z எல்லாமே வந்து சொல்லி கொடுப்போம். ஒரு ஹண்ட்ரட் பிளஸ் டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி கொடுப்போம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு லைன் போடுறதுல இருந்து ஒரு பிசினஸ் எப்படி வந்து கொண்டு போகணும் அப்படின்றது வரைக்கும் எல்லாமே கிளியரா சொல்லி கொடுத்துருவோம். இதுல வந்து உங்களுக்கு ஃப்ரீயா வந்து ஃப்ரேம் சர்டிஃபிகேட் சென்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மெஹந்தி மிக்ஸாலஜி தேவையான கிட், அதாவது இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பேசிக் தான் கொடுத்தோம். இப்போ பாத்தீங்கன்னா இப்போ வந்து அட்வான்ஸ்ட் கிட்டே வந்து நமக்கு கொடுக்கும். அதாவது ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் லெவலுக்கான ஒரு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் கேர் பாம் ஆயில் அந்த மாதிரி ஆஃப்டர் கேர்க்கான எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து எப்படி வாங்கணும், எங்க வாங்கணும், எப்படி வாங்கக்கூடாது, என்ன குவாலிட்டியில் வாங்கணும் அப்படின்ற விஷயங்களுமே உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். இப்போ வந்து நம்ம என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மெஹந்திக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்க எல்லா மெஹந்தி ப்ராடக்ட்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ ஏ டு Z எல்லாமே ஒரே இடத்துலயே இருக்கும் அப்படின்னா அது நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஸ்க்ரீன்ல தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் டீடைல்ஸோட வந்து நம்ம சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு வேணும்ன்றதை நீங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா அக்கேஷனுக்குமே வந்து மெஹந்தி போட்டு விடுறோம். நீங்க வந்து ஒரு பிரைட் டுபியா இருக்கீங்க, இல்ல அப்படின்னா வந்து பிரைட் மேட் இருக்கட்டும், இல்ல எந்த அக்கேஷனா இருந்தாலும் நம்ம வந்து ஸ்டார்டிங் ஒன் ஃபிஃப்டிலேருந்தே வந்து மெஹந்தி வந்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து மெஹந்தி வேணும் அப்படின்னாலுமே நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி மெஹந்தி நம்ம செஞ்சு சேல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதாவது பிரைடல் மெஹந்தி, நெயில் கோன், அதுக்கப்புறம் பிராக்டிஸ் மெஹந்தி எல்லாமே செஞ்சு சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மெஹந்தி வேணும் அப்படின்னாலும் நீங்க வந்து சேல் பண்றோம், நீங்க வாங்கிக்கலாம். இல்ல உங்களுக்கு மெஹந்தி போட்டுக்கணும் அப்படின்னாலுமே நம்ம கிட்ட ஒன் ஃபிஃப்டிலேருந்தே வந்து நமக்கு வந்து மெஹந்தி போட்டுட்டு இருக்கோம். நம்ம எந்தெந்த ஏரியாக்கெல்லாம் வந்து மெஹந்தி போட்டுட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் சாரி ப்ரீ ப்ளீட் ராப்பிங்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத ஸ்க்ரீன்ல வந்து நான் போடுறேன், நீங்க வந்து பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா சாரி ப்ரீ ப்ளீட்டிங் ராப்பிங். ஸோ ஓகேவா? ஸோ அதுவுமே நமக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க எந்த ஊர்ல இருந்தாலுமே சாரி ப்ரீ ப்ளீட் பண்ணி மட்டும் நம்ம வந்து பண்ணி கொடுப்போம். ஸோ சாரி ராப்பிங் நம்ம எந்த ஊர்ல பண்றோம் அப்படின்றத சைடுல நான் ஸ்க்ரீன்ல போடுறேன், நீங்க பாத்துக்கோங்க. ஸோ நீட்டா வந்து நம்ம சாரி ராப் பண்ணணும், நம்ம வந்து குயிக்கா வந்து சாரி வந்து ராப் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்க ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா சாரி வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்க வந்து சாரி கொரியர் பண்ணிட்டீங்கன்னா நாங்க வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். ப்ரீ ப்ளீட்டிங் அண்ட் ராப்பிங் கிளாஸஸ்மே எடுத்துட்டு இருக்கோம். ஸோ கிளாஸஸ் பத்தின டீடைல்ஸ் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கஸ்டமைஸ்டு கிஃப்ட்ஸ் தான். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான கிஃப்ட்ஸ் வேணும் அப்படின்னாலுமே நம்ம கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ ஃப்ரேம் பண்ணணும், இல்ல சாக்லேட் கிஃப்ட்ஸ் பண்ணணும், இல்ல சாக்லேட் பொக்கே பண்ணணும், இல்ல அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஹேம்பர் மாதிரிலாம் பண்ணணும், இல்ல பொக்கே பண்ணணும், இல்ல அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஹூ பார்ட் பண்ணணும் அப்படின்னு என்ன மாதிரியான கஸ்டமைஸ்டு கிஃப்ட்ஸ் வேணும் அப்படின்னாலுமே இருக்கு. ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா ரெசின் ஆர்ட்டுமே நம்ம வந்து கொண்டு வர போறோம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் கிஃப்ட்ஸ் வேணும் அப்படின்னாலுமே நீங்க வந்து தாராளமா என்கொயரி பண்ணலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஹெர்பல் சோப், அதாவது ஆர்கானிக்கான சோப்ஸ் தான். ஸோ நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் வந்து ஆர்கானிக் சோப்புமே நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அதில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான சோப் வேணும் அப்படின்னாலுமே நீங்க அதை வந்து சொன்னீங்கன்னா நம்ம வந்து பண்ணி கொடுப்போம். அதாவது எங்களுக்கு குப்பைமேனி சோப் வேணும், இல்ல கேரட் சோப் வேணும், இல்ல பீட்ரூட் சோப் வேணும், அந்த மாதிரி நீங்க என்ன சோப் வந்து கேட்டாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட ஆலோவேரா சோப், அதுக்கப்புறம் beetroot soap, carrot soap, rose soap, அந்த மாதிரி வந்து எல்லா டைப் சோப்புமே நம்ம கிட்ட இருக்கு. ஸோ உங்களுக்கு சோப் வேணும் அப்படின்னாலுமே ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீடைல் கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஆரி ஒர்க் தான். நம்ம கிட்ட வந்து ஆரி ஒர்க்குமே நம்ம வந்து போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஆரி ஒர்க்ல பாத்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாம நம்ம ஆரி ஒர்க்கு கிளாஸஸ் எடுக்க போறோம். ஸோ ஃப்ரீ கிளாஸஸ், அதுக்கப்புறம் பெய்ட் கிளாஸஸ் அந்த மாதிரி சொல்லிட்டு கிளாஸஸ் நம்ம எடுக்க போறோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரைடல் பேங்கிள்ஸ் தான். அதாவது சில்க் பேங்கிள்ஸ் சொல்ற எல்லா பேங்கிள்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜுவல்லரி மேக்கிங் கிளாஸஸ்மே இதுக்கப்புறம் வந்து வரப்போகுது. நான் வந்து என்னென்ன கிளாஸ் எப்போ போடுவேன் அப்படின்றது வந்து நான் கண்டிப்பா யூடியூப் சேனல் இன்ஸ்டாகிராம்லயும் வந்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ ஒன் பை ஒன்னா எல்லா கிளாஸஸ்மே வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ்டான ஜுவல்லரி வேணும் அப்படின்னாலுமே நம்ம தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். அந்த மாதிரி கஸ்டமைஸ்டான போஸ், அதாவது ஹேர் பேண்ட்ஸ், சைல்டுக்குலாம் போடுற ஹேர் பேண்ட்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இந்த மாதிரி பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
எது வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, டீடைல்ஸ் சென்ட் பண்ணுறேன்.
இன்ட்ரோ வந்து கேட்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும், இல்லை டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பொண்ணோட ஃபர்ஸ்ட் மந்த் பர்த்டே வந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக celebration அந்த மாதிரிலாம் இல்லை, ஜஸ்ட் வந்து ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நாங்கள் நிறைய ஃபோட்டோஸ் அந்த மாதிரிலாம் எடுக்கலை. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் மந்த் அப்போ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லாலிபப் வச்சு ஒன்று அந்த மாதிரி போட்டுட்டு சின்ன சின்ன ஒன் ருபி சாக்லேட்ஸ் அந்த மாதிரி இருக்கும்ல, ஸோ அதை வச்சு பார்த்தீங்கன்னா ஃப்ளார் மாதிரி கொடுத்துட்டேன். அப்புறம் சென்டரில் பாப்பாவை போடுற இடத்துல ஒரு நல்ல ஒரு ஷால் வச்சு சாக்லேட் மாதிரி ரெடி பண்ணி பாப்பா வந்து போட்டு ஃபோட்டோ எடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவள் வச்சுருக்க ஹேர் பேண்ட் கூட நான் ரெடி பண்ணது தான். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இது எப்போ அப்படின்னா நாற்பது அன்னைக்கு, அதாவது நாற்பது அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாச்சோறு ஆக்கி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொட்டை அடிப்பாங்க. ஸோ அது மாதிரி தான் அன்றைக்கி என்னோடய பொண்ணுக்கு வந்து காலையிலே எழுந்திரிச்சோன்னே மொட்டை அடித்தாச்சு. இன்னும் சொல்லப்போனால் ஃபர்ஸ்ட்டு மொட்டை நாற்பது அன்னைக்கு எடுக்கிறது வந்து இது. ஸோ ஃபஸ்ட்டு மொட்டை வந்து எடுத்தாச்சு. மொட்டை எடுக்கும்போது பால்லாம் ஊற்றி அந்த மாதிரிலாம் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாச்சோறாக்கி எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெலாம் கொடுத்தாச்சு. அந்த அன்னைக்கு வந்து என்ன சாரீ போட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான் வந்து கட்டியிருந்தேன். இது நீங்கள் வந்து ஈதோட ஷாப்பிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஈத் அப்போ நான் கட்ட முடியல, ஸோ அதனால் நாற்பது அப்போ கட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு ஒரு மெயின் ரீசன் என்ன அந்த சாரீ கட்டுறதுக்கு அப்படின்னா, இந்த ட்ரெஸ் பாப்பாவுக்கு வந்து என்னோட இன்லாஸ் வீட்டிலேருந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ நாற்பது அப்போ இந்த ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ இது போடும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு மேட்சாக வந்து நானும் பாப்பாவும் ஒரே மாதிரி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சாரீ வந்து பண்ணியிருந்தது, எடுத்திருந்தேன். ஸோ இந்த ட்ரெஸ்க்கு பார்த்தீங்கன்னா மேட்சாக வந்து ஹேர் பேண்டுமே வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா இப்போதைக்கு பாப்பாவுக்கு வந்து எதுவும் போட முடியாதுல்ல. நாற்பது அன்னைக்கு வந்து சும்மா அந்த செயின் கொலுசு அந்த மாதிரி போடுவாங்க. ஹேரில் பார்த்திங்கன்னா எதுவும் வைக்க முடியாது, மொட்டை அடிச்சாச்சு அப்படின்றதுனால ஹேர் பேண்ட் வந்து நானே ரெடி பண்ணியிருந்தேன். இது என்ன அப்படின்னா பாப்பாவோட ட்ரெஸ்லேருந்தே கொஞ்சம் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு சென்டரில் வந்து போ மாதிரி, ஏன்னா அவள் ட்ரெஸ்ஸில் வந்து போ தான் ரெண்டு இடத்துல இருக்கும். ஸோ அதை மேட்ச் பண்ண மாதிரியே வந்து கிறிஸ்டல்ஸு அந்த ஸ்டோன்ஸ்லாம் வச்சு ஃபுல்லாக வந்து போ வந்து ரெடி பண்ணது. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக பண்ணணும் அப்படின்றதுக்காக அவளோட ட்ரெஸ்லேருந்தே கொஞ்சம் பார்ட் வந்து எடுத்தாச்சு. ஏன்னா ரொம்ப பெரிய பஃப்ன்ற ஒரு கவுன் தானே, ஸோ அதனால் ஒரு பீஸ் கட் பண்ணால் ஒன்றும் பெருசாக தெரியாது அப்படின்றனால. ஸோ அந்த அன்னைக்கு நான் வந்து இந்த சாரியும் அப்புறம் பாப்பா அந்த ட்ரெஸ்ஸும் தான் போட்டிருந்தா. பாப்பாவோட ஃபுல் லுக் வந்து இதுதான். பாப்பாவோட மொட்டை அடித்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு ஃபோட்டோ வந்து இதுதான். இந்த போ இந்த ட்ரெஸ் போட்டோன்னே செம்ம அழுக. அதோட கொஞ்ச நேரத்துலேயே கலட்டிட்டு ஒரு சும்மா ரஃப்பாக ஒரு ட்ரெஸ் மாதிரி போட்டாச்சு. ஏன்னா அவள் ரொம்ப வந்து பெனியன் கிளாத்து இல்லை காட்டனு அந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் தான் போட்டுட்டு இருந்தா. திடீர்னு அந்த மாதிரி கொஞ்சம் ஹெவியான ட்ரெஸ் போடவும் அழுதுட்டா. அதுக்கப்புறம் நார்மலாக வந்து ஒரு சின்ன மெடி மாதிரி போட்டிருந்தது. அதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு என்ன சாப்பாடு அப்படின்னா தேங்காய் சோறு, மட்டன் கிரேவி, அதுக்கப்புறம் வந்து மட்டன் எலும்புலாம் போட்டு ஒரு தால்ச்சா, அப்புறம் வந்து புதினா சட்னி. அது வந்து நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் சோறு அந்த மாதிரி ஐட்டம்க்கெலாம் இந்த மாதிரி புதினா வச்சு சட்னி பண்ணுவாங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறம் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு வந்து ஒரு ஆர்டர் வந்து ஒன்று வந்துருந்துச்சு. ஸோ அதை தான் வந்து நான் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃப்ரீ மெக்ஸாலஜி கிளாஸ் கூட எடுத்து எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து இப்போ தான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ரீ மிக்ஸாலஜி கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லுவோம். இது வந்து கிட்டு கிடையாது, பட் வந்து ஒரு என்னோடய ஸ்டூடெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து இப்போ பிஸ்னஸ் லெவலில் வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்கிட்ட ப்ராடக்ட் வாங்கி அது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அகைன் அண்ட் அகைன் என்கிட்ட தான் வந்து வாங்குவாங்க. ஸோ அவங்க கேட்டிருந்த ப்ராடக்ட்ஸ் தான் ஃபுல். ஸோ அவங்க கேட்ட எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து ப்ராப்பராக வந்து ரெடி பண்ணி அனுப்பியாச்சு. ஏன்னா கொரியர் பண்ணும்போது எதுவும் வந்து லீக் ஆகிடக்கூடாது அப்படின்றனால கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூராகவே ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே நீட்டாக வந்து பேக் பண்ணி அனுப்பிடுறது. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் டேக்கான விலாகாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் அண்ணன் பொண்ணுக்கு வந்து பர்த்டே அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அன்னைக்குள்ள வீடியோ தான் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் வந்து போட்டிருந்தேன், அது வந்து ரிசீவ் ஆகிருந்துச்சு. ஸோ அதுலேருந்தே சரி வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ரொம்ப நெயில் வந்து வளர்ந்துட்டே இருந்துச்சு. ஏன்னா கொ குழந்தை சின்ன பாப்பா அப்படின்றதுனால சீக்கிரம் சீக்கிரமாக நெயில் வந்து வளர்ந்துட்டே இருந்துச்சு. ஸோ அவளுக்காக பார்த்தீங்கன்னா இந்த கிட்டு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதில் வந்து சீப்பு, ஏன்னா பாப்பா பிறந்த வீட்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல முடி. ஸோ அதனால் அந்த சீப்பு அதெல்லாம் வந்து ரொம்ப அந்த பேபிக்காகவே இருக்கும்ல. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். ஸோ அதான் வந்து அன்பாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தது. இது வந்து சீப் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி சாஃப்டாக ப்ரஷ் மாதிரியே இருந்துச்சு. அது இல்லாமல் வந்து இந்த சீப்பில் வந்து அந்த பல்லில் வந்து சின்ன சின்ன ரவுண்ட்ஸ் மாதிரி கொடுத்துருக்கனால பாப்பாவுக்கு எந்த ஒரு இரிட்டேஷன் அந்த மாதிரி இருக்காது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக நெயில் வந்து கட் பண்ணுறதுக்கு அந்த நெயில் கட்ரு எல்லாமே அது ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்காக ஒரு இது ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதை வச்சு நான் பாப்பாவுக்கு கட் பண்ணவே இல்லை, நெயில் இது வரைக்குமே கட் பண்ணவே இல்லை. இப்போ த்ரீ மந்த் ஆக போகுது. நான் அந்த சிசர் வச்சு தான் கட் பண்ணுறேன், ஏன்னா அதான் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்குது. இது கட் பண்ணும்போது நம்ம டக்குன்னு எதுவும் கட் பண்ணிடுவோமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அதனால் ஃபுல்லாக வந்து சிசர் வச்சே கட் பண்ணிடுறது. அதுக்கப்புறம் அந்த நெயில் வந்து கொஞ்சம் இதாக ஷேப் பண்ணுறதுக்காக அந்த இது ஒன்று இருக்குது. ஸோ ப்ராடக்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதோட லிங்க் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சிலிக்கான் ப்ரஷ் ஒன்று இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மத்தியானம் அந்த அன்னைக்கு வந்து மந்தி தான் ஆர்டர் போட்டிருந்தோம். என்னோட அண்ணன் வந்து மலேசியாலேருந்து வந்திருந்தாங்க.
பாப்பா நாற்பதுக்கு அப்புறம் தான் வந்தாங்க. ஆனால் வந்து என்னோடய அண்ணன் பொண்ணு பர்த்டே அன்னைக்கெலாம் இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் பாப்பா பர்த்டே அப்போ எங்கள் அண்ணன் இருந்து செலிப்ரேட் பண்ணுற இது வந்து இன்றைக்கி தான். ஏன்னா இது வரைக்குமே அவளுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒம்பது வயசு ஆயிடுச்சு. இந்த ஒம்பது வருஷத்தில் அண்ணன் வந்து ஃபாரின்லேயே இருந்தனால ரெண்டு பேரும் இருந்து இருந்ததில்லை, பர்த்டே அன்னைக்கு இருந்ததில்லை. ஸோ வந்து இப்போ வந்து இருக்கிறது வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஸோ அந்த அன்னைக்கு வந்து மந்தி தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ மந்திலாம் நல்லா சாப்பிட்டுட்டு எங்கள் ஊர்லேயே வந்து மந்தி பண்ணுறாங்க. ஸோ அவங்கள்ட்ட தான் வந்து மந்தி ஆர்டர் பண்ணியிருந்தது. அதுக்கப்புறம் வந்து அன்னை வாங்கிட்டு வந்த சாக்லேட்ஸில் இந்த சாக்லேட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் பர்த்டே அப்போ எல்லாருக்கும் வந்து இந்த சாக்லேட்ஸ்லாம் வந்து கொடுத்து ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. இதில் ஃபுல்லாகவே இந்த விளாக் எல்லாமே வந்து சாப்பிட்றது மட்டும்தான் இருக்கும். பெருசாக நான் எந்த வேலையும் செஞ்சுருக்க மாட்டேன், எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஸோ ஃபுல்லாக சாப்பிட்றது அந்த மாதிரி தான் போகும். இந்த விளாக் எப்படி இருக்கும் அப்படின்றது கூட எனக்கு தெரியல. ஸோ வந்து ஃபுல்லாக சாப்பிட்ற ஐட்டங்களாக தான் இருக்கும். ஸோ இந்த சாக்லேட்ஸ்லாம் முடிச்சுட்டு அப்புறம் இது ஒரு மாதிரி கேக் மாதிரி நல்லா இருந்துச்சு. ஸோ நல்லா ஸ்வீட்டாக நல்லா இருந்துச்சு இந்த கேக்கு. இதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டடாக கேக் வெட்டுற ஐடியாலாம் இல்லை எங்களுக்கு. பாப்பாவுக்கு வந்து ஒரு சின்ன வயசு, ஒரு வயசு ரெண்டு வயசு அவ்வளோதான். அதுக்கப்புறம்லாம் கேக்லாம் வெட்ட மாட்டாங்க நம்ம வீட்டில். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அக்காவும் என்னோடய அக்கா ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா பாப்பாக்காக சர்ப்ரைஸாக நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே இருக்கும், திடீர்னு வந்து கேக் வாங்கிட்டு வந்தாங்க. அதோட அதையெல்லாம் வெட்டி நல்லா வந்து ஒரு மாதிரி ஜாலியாக போச்சு. நாங்கள் ஸோ அந்த அன்னைக்கு வாங்கி இந்த கேக் பார்த்திங்கன்னா இந்த கேக்கு தான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா என்னோடய மச்சான் வாங்கிட்டு வந்ததுனால பாப்பா ட்ரெஸ்லாம் கழட்டிட்டா, நைட் ஆயிடுச்சு அப்படின்றனால திடீர்னு வந்து கட் பண்ணணும் அப்படின்னோடனே டக்குன்னு திரும்ப வந்து ரெடியாகி ஃபுல்லாக கட் பண்ணி எங்கள் மச்சான் தான் அங்கே பின்னாடி உட்காந்துருக்கிறது. ஸோ அவங்களுக்கு ஊட்டி விட்டு அப்புறம் என்னோடய அக்கா ஊட்டி விட்டு அந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் அந்த டேவே வந்து ஒரு மாதிரி சூப்பராக போச்சு.
அல்ஹம்துலில்லாஹ் இந்த விளாக் இதோட முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி வைங்க. ஸோ இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks.